Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிமேல் தரை துடைக்க எசன்ஸ் கடையில் வாங்காதீங்க, நம்மளே வீட்டில் சூப்பராக செஞ்சுக்கலாம். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சம்மர் ஸ்டார்ட் ஆனால் நிறைய வந்து சின்ன குழந்தைங்களுக்கு உடம்புக்கு வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக வந்து இந்த சிக்கன் பாக்ஸ் சொல்கிற அம்மை வகைகள் வந்து நிறைய வந்து இந்த வெயில் காலத்தில் வரும். ஸோ அதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. அது நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம தரையை துடைக்கிறது பார்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு தரை துடைக்கிறோம். பட் அதை விட ரொம்ப ரொம்ப ஹெர்பல், அதாவது ரொம்ப இயற்கையாகவே வந்து கடவுள் நம்மளுக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப இலை தான். ஸோ இந்த வேப்ப இலை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு வந்து தரையை வந்து துடைக்கிற ஒரு விஷயம் நம்ம ரெடி பண்ணலாம். அது ஒரு ஒரு பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணலாம். இது ரொம்ப எஃபெக்டிவானதுங்க. உங்கள் தரையில் வந்து பூச்சி எறும்பு எதுவுமே வராது. ஸோ இது வந்து கற்பூரம், அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, இந்த மூணு விஷயம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த தரை துடைக்கிற லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். சார் வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து ஒரு உரல் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா சாப்பாடு பண்ண போகிறீங்க. ஸோ சாப்பாடுக்கு தேவையானதெல்லாம் அரைக்கிறப்ப அதில் கசப்பு வந்துடும். அதனால நீங்கள் வந்து அந்த உரலில் நம்ம இடிச்சு எடுத்துக்கலாம். உரலில் வந்து ஃபஸ்ட்டு கல்லுப்பையும் அதே மாதிரி கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த கற்பூரம் வாசனைக்கும் கல்லுப்புக்கும் வந்து பூச்சிகள் வராது. நல்லா வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கணும். எதுக்கு நான் வந்து கல் இந்த கல்லில் போட்டு அதை தட்டுறேன் அப்படின்னா கற்பூரம் வந்து தண்ணியில் கரையாது. ஸோ அதனால நம்ம உடச்சி எடுக்கிறப்போ நான் ஓரளவுக்கு நல்லாவே வந்து தண்ணியில் கரைஞ்சிரும். ஸோ அதனால உப்போட சேர்த்து நம்ம இதை ஈஸியாக வந்து உங்களுக்கு அடிப்படும். அதனால தான் நான் உப்போட சேர்த்து நான் கற்பூரத்தை அடிக்கிறேன். ஸோ இப்போ போதும், எடுத்துடலாம். கற்பூரம்லாம் உடஞ்சிருச்சு இல்லையா, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதே உரலில் வந்து நம்ம வேப்பிலை நாலு காம்பு வேப்பிலை எடுத்திருக்கேன். நாலு காம்பு, அதாவது ஒரு வாட்டி வீடு இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் ரெடி பண்ணணும். பண்ணி வச்சுக்கலாமான்னு கேட்காதீங்க. ஒரு ஒரு வாட்டியும் வீடு துடைக்கிறப்போ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தொடச்சி பாருங்கள். உங்கள் தரையில் எந்த, அதாவது எறும்பு கரப்பாம்பூச்சி எந்த ஒரு இதுவே வந்து வராது. அது மாதிரி சுத்தமாக இருக்கும். கிருமி நாசினி இது, அதாவது வேப்பிலை வந்து கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக் கூட நிறைய இருக்குது. ரொம்ப ரொம்ப சேஃபானது. குழந்தைங்களுக்கு வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, தவழ்கிற குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி தொடச்சி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு எறும்பு பண்ணுறது, எறும்பு கடிக்கிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தரை ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப க்ளீனாகவும் இருக்கும். ஸோ தட்டி எடுத்துக்கலாம். எல்லா இலையுமே நல்லா மசிச்சா போதும், ரொம்ப பேஸ்ட் ஆக்க வேண்டாம். பக்கெட்டில் வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ரொப்பிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வேப்பிலை, கல்லுப்பு, கற்பூரம், இது மூணுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுடுங்க. உங்களுக்கு டவுட் வரலாம் இலை இருக்கு அப்படின்ட்டு அந்த இலையை நம்ம வடி வடிகட்டியால் எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இலையெல்லாம் எடுத்துருங்க.
இலை சில பேர் இலையை அப்படியே போடுவாங்க, அது ஒரு ஒரு பயனும் கிடையாது. எப்பவுமே வேப்பிலையை வந்து இந்த மாதிரி நசுக்கி போட்டால் தான் அதோட கசப்புத்தன்மை தண்ணியில் இறங்கி நம்மளுக்கு வந்து நல்ல பயன்கள் கொடுக்கும். அப்படியே வேப்பிலை போடுறது சும்மா கண் துடைப்பு தான், அதை விட அது அதில் எந்த யூஸும் இருக்காது நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா தட்டி அந்த இலையை தட்டி சாறு எடுத்து அப்புறம் இலையை நீங்கள் நீக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஃபில்டர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாப் போட்டு இப்போ வந்து வீடு ஃபுல்லாக மாப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.